ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரெஞ்சு டிஷ்ஷு தான் வந்து french recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து நேற்று நான் பிடுங்கின்னு வந்த உருளைக்கிழங்கு. ஃபஸ்ட்டு அந்த உருளைக்கிழங்கு வச்சு நான் வந்து அவிச்சு அப்படியே உப்பு போட்டு அப்படியே கொடுக்கலாம் பசங்களுக்கு. என்னோடய பசங்க அப்படியே சாப்பிடுவாங்க, அப்படியே கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் என்னோடய பெரிய பையன் வந்து ஃபஸ்ட்டு அந்த உருளைக்கிழங்கை பார்த்தோன்னே, அம்மா அம்மா எனக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அந்த மாதிரி எப்பயுமே நாங்கள் இந்த மாதிரி கறி, உருளைக்கிழங்கு, குடமிளகா, வெங்காயம் இதெல்லாம் வந்து அவனில் வச்சு அப்படியே சாப்பிடுவோம், அது நல்லாயிருக்கும். அந்த டிஷ்ஷு செஞ்சு கொடுங்க அப்படின்னு, ரொம்ப நாள் ஆச்சு அதை செஞ்சு, அதனால் அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரின்னு சொல்லிட்டு நானும் நேற்று நைட்டே வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதில் என்னென்ன மசாலா போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, தனி மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள், தயிர், எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி மேரினேட் பண்ணி நம்ம நைட்டே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அந்த மாதிரி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குடமிளகா வெங்காயத்தெல்லாம் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கணும், கட்டமாக நல்லா. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா பெருசாக கட் பண்ணால் தான் வந்து உருளைக்கிழங்கு கறி கூட நம்ம வைக்கக்குள்ள அது வந்து சீக்கிரமாக வேக தீஞ்சி தீஞ்சு போயிடாது. இல்லைன்னா வந்து நம்ம கொஞ்சம் சின்னதாக கப் கட் பண்ணோன்னா சீக்கிரமாக வந்து இதுவாகிடும். அதனால் கொஞ்சம் நல்லா பெருசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃப்ரான்ஸ்லேயே நல்லா ஃபேமஸான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். நான் எக்ஸ்ட்ரா வந்து இந்த குடமிளகா இந்த வெங்காயம்லாம் எக்ஸ்ட்ரா நானாக சேர்க்கறது. மற்றபடி இந்த உருளைக்கிழங்கும் இந்த சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபேமஸானது. எந்த கடைக்கு போனாலும் poulet rôti இந்த pomme de terreன்னு இல்லாமல் இருக்காது நம்மளுக்கு. எங்கே ரெஸ்டாரண்ட் போனால் கூட சரி, ஒரு ஃப்ரெஞ்சு ரெஸ்டாரண்ட் போனால் கூட இது இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ் இல்லாமல் இருக்காது. Poulet rôti, pomme de terre, salad இதெல்லாம் வச்சு ஒரு டிஷ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நம்ம கடைக்கு போனாலும் சரி. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது எங்கே டேஸ்ட் பண்ணேன்னா, என்னோடய வீட்டுக்காரங்களோட ஃப்ரெண்டு வீட்டில், அவங்க ஒரு வெள்ளைக்காரங்க, அவங்க வீட்டுக்கு போனப்போ தான் நான் இந்த ஊருக்கு வந்த புதுசில் அவங்க வீட்டுக்கு போனப்போ தான் வந்து நான் இதை டேஸ்ட் பண்ணேன். எனக்கு அப்போவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்ற எந்த ஒரு ஃப்ரெஞ்சு டிஷ்ஷும் நம்மளுக்கு இந்த ஊருக்கு வந்தோடனே செட் ஆகாது, பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு வந்தோடனே எனக்கு பிடிச்சிச்சு. அந்த மாதிரி டிஷ் தான் இது. நல்லாயிருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறத மட்டும் நாலாக கட் பண்ணிக்கணும். மீதிலாம் வந்து அப்படியே குட்டி குட்டியாக இருந்தது அதெல்லாம் அப்படியே முழுசாகவே போட்டுக்கணும். நம்ம கடையில் பார்த்தா கூட இந்த மாதிரி பேபி பேபி பொட்டேட்டோ தான் வந்து அது கூட வச்சுருப்பாங்க. பெரிய உருளைக்கிழங்குலாம் வச்சுருக்க மாட்டாங்க, பேபி பொட்டேட்டோ மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து பெருசாக இருக்கிறத வந்து நாலாக கட் பண்ணிக்கினோம்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் வேகும். அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பிடவும் பிடிக்கும். பெருசு பெருசாக இருந்தால் பார்க்கவும் பிடிக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் மசாலா போட்டு அதையும் கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சுக்கினேன். அதில் என்னென்ன மசாலா போட்டேன்னா, இத்தாலியன் சீசனிங் கொஞ்சம் போட்டுக்கினேன். அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள். உங்களுக்கு அப்படி தனி மிளகாத்தூள் போட விருப்பம்னா நீங்கள் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு போட்டு அதையும் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வச்சிக்கின அப்புறம் அவனை வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் சிக்கன் எடுத்து மேலே கிரில்லில் வச்சுட்டு, சிக்கனை மேலே கிரில்லில் வச்சுட்டு இதை வந்து கீழே பச்சை மதி போட்டு கீழே இதை வச்சுக்கலாம். ஏன்னா அந்த சிக்கன்லேருந்து வர எண்ணெயே வந்து இதில் இதிலலாம் அந்த எண்ணெயும் அந்த மசாலாவும் இதில் பட்டு அதோடய ஃப்ளேவரும் சேர்த்து நல்லாயிருக்கும் அந்த உருளைக்கிழங்கு. குடமிளகா வெங்காயத்தை வந்து நான் ஃபஸ்ட்டே போடலை. இது கூட ஃபஸ்ட்டு சிக்கனையும் உருளைக்கிழங்கையும் மட்டும் நான் அவனில் வச்சுட்டேன். ஏன்னா வந்து அது வந்து கொஞ்சம் லேட்டாகும் வேகிறதுக்கு. குடமிளகாவும் வெங்காயமும் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் வந்து நான் அதுக்கப்புறமா இவங்க கறியும் உருளைக்கிழங்கும் பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயமும் அதுக்கு உருள் சாரி வெங்காயமும் குடமிளகாவும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு சிக்கன்லாம் எடுத்து மேலே கிரில்லில் வச்சுட்டு கீழே வந்து உருளைக்கிழங்க சேர்த்துட்டேன். அப்போ தான் வந்து அது வேகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இருபது நிமிஷம் இது இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து இருபது நிமிஷம் வச்சுக்கினேன். இது அப்படியே மூடி வச்சுட்டு சைட்லேயே கொஞ்சம் வீட்டு வேலையும் பார்த்துட்டு திரும்பவும் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தேன் சிக்கன் இந்த அளவுக்கு தான் வெந்திருந்தது. ஆனால் அது வந்து எனக்கு போதாத அளவு இருந்தது. அதனால் நான் வந்து குடமிளகாவையும் வெங்காயமும் இப்போ நான் சேர்க்கவே இல்லை. சிக்கன் மட்டும் நல்லா உருளைக்கிழங்க நல்லா கிண் இது திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனையும் நான் திருப்பி விட்டுட்டேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து நம்ம இப்போயே குடமிளகா வெங்காயத்தை சேர்த்தோன்னா வெங்காயமும் குடமாக வெந்துடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு சிக்கனை சிக்கனை கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திருப்பி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு திறந்து ஃபு இது அவனை திறந்து பார்த்து நம்ம சிக்கன் வந்து எந்த எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி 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 விடணும். இல்லைனா வந்து ஒரு சைடு வந்து வேகும், ஒரு சைடு வந்து மசாலா அப்படியே இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி வச்சா தான் வந்து ரெண்டு பக்கமும் ச சம சமமாக வந்து வெந்து மசாலாலாம் நல்லா இதுவாகி இருக்கும். இல்லைன்னா அப்படியே வந்து பச்சை ஸ்மெல் அடிக்கும். ஒரு சைடு வந்து மசாலா அப்படி இருக்கும், ஒரு சைடு வந்து நல்லா வெந்திருக்கும். அதனால் வந்து நம்ம அப்பப்போ திருப்பி விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா சைட்லேயே வந்து சாலடுக்கும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து லெட்டியூஸ் கிடையாது, இது வந்து பெத்தாவியன்ற ஒரு சாலட் இது. அதையும் அதையும் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டியாக போட்டோம்னா நம்மளுக்கு வந்து க கசக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கன்னா. இந்த தக்காளி குக்கும்பர் பார்த்திங்கன்னா இதுவும் உருளைக்கிழங்கு நேற்று பிடுங்கக்குள்ளே எங்கள் தோட்டத்துலேருந்து பறிச்சுன்னு வந்தது தான். இதெல்லாம் வச்சு தான் ஒரு டிஷ் இன்றைக்கி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் என் பையன் கொடுத்தான். இதை பார்த்தோன்னே தக்காளி வந்து நம்ம முழுசாக இது செரி தக்காளின்றதால நம்ம முழுசாக வேணாலும் முழுசாக போட்டுக்கலாம். சிலவங்களுக்கு அது கடிச்சு சாப்பிட பிடிக்காது. அப்போ நம்ம ரெண்டாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எல்லாம் எல்லாம் ஒரு ஒரு வெரைட்டி. இது ஒன்று வந்து ரவுண்டுலேயே வந்து ரெட் கலரும் ஆரஞ்சு கலரும், இன்னொன்று வந்து பேரிக்காய் மாடல் தக்காளி, அது வந்து ரெட் கலர். அதுவும் ரெண்டு வெரைட்டி இருக்குது எங்கள் தோட்டத்தில். ஒன்று வந்து மஞ்சள் கலர் இருக்குது, இன்னொன்று வந்து ரெட் கலரில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா தக்காளியும் வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கும்பர் வந்து தோல் சீவிட்டு, அந்த தோல் சீவிட்டு மேலே இருக்கிற அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்க்கணும். இல்லைனா வந்து கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு நான் வந்து அது தெரியாத அரியிறப்பெல்லாம் கொஞ்சமாக கசப்பாக இருக்கும், ஏன் இது கசக்குது அப்படின்ட்டு தெரியல அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி மேலே இருக்கிறத கட் பண்ணிவிட்டு, ஃப்ரெஷ் குக்கும்பர் எப்பயுமே மேலே இருக்கிறத கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவைக்குள்ளே அந்த கசப்பு வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து கசக்கல, அது நல்லா இருந்தது. உங்களுக்கும் குக்கும்பர் எப்போயாவது வாங்கி கட் பண்ணக்குள்ளே இந்த மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மேலே இருக்கிறத இது மாதிரி கட் பண்ணி அதை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள், கசக்காது. நானும் அதை தான் ட்ரை பண்ணேன், நல்லா தான் இருந்தது, கசக்கலை. சில டைமில் வீட்டுக்காரங்க கொடுக்குற டிப்ஸ் கூட நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுட்டு சாலடு ரெடி பண்ணிட்டேன். சாலட் கூட உங்களுக்கு என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இதை தான் சேர்த்தேன். கூட அவக்கா இருந்தது, அவக்காடோ இருந்தது, ஆனால் அதை மறந்துட்டேன் நான் சேர்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இது baby corn, baby sorry baby corn இல்லை, இது ஸ்வீட் கார்ன் இருந்தால் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து இன்றைக்கி கடலை இருந்தது, அதனால் நான் வந்து கடலை சேர்த்துக்கினேன். கடலையும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து கடலை போட்டால் தான் சாலடில் பிடிக்கும், அதனால் கடலை சேர்த்துக்கினேன். உங்களுக்கு என்னென்ன இன்னும் வெங்காயம் போடலாம், அப்புறம் என்ன போடலாம் சாலடில், சீஸு, க்ரீம் சீஸ் இருந்தால் கூட அதை கூட போடலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ப்ரெட்டு இருந்தால் அதை கூட நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு அதை கூட நம்ம கட் பண்ணி சாலடில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாலடு தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் திரும்ப சிக்கனை ஓப்பன் பண்ணி பார்த்தா கரெக்டாக நான் நான் நினச்ச அளவுக்கு ரெடியாக ரெடியாக இருந்தது. அதுக்கப்புறம் கூட கொடை மிளகா வெங்காயமும் சேர்த்துட்டேன். சைட்லேயே பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணை வந்து போயிட்டு பக்கெட் வாங்கின்னு வர சொல்லியிருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அவங்க கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது பேக்கரி வந்து. அதனால் வந்து போய் பக்கெட் வாங்கின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருந்தேன். அப்புறம் என்னோடய பொண்ணும் போயிட்டு வாங்கின்னு வர கிளம்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தா இது வச்சது வந்து இதுக்கு அப் இந்த இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். நம்மளுக்கு குடமிளகா வெங்காயம் வந்து இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். இதுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப க்ரன்ச்சியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, இல்லை கொஞ்சம் நல்லா வெந்து ரொம்ப சுருங்கி போனாலும் நல்லா இருக்காது. இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும் நான் வச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. சரி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிச்சு. இது வந்து எனக்கு ரெடியாக எவ்வளோ ஆச்சுன்னா வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு எல்லாமே ரெடி ஆகிறதுக்கு.
Happy birthday to யூவா? Happy birthday to you. கறியை வெட்டினா உனக்கு ஹாப்பி
நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம் போல் நம்மளுக்கு அவனில் வைக்கிறது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த அவன் இல்லைன்னா சிக்கனை வந்து நீங்கள் தவாவில் கூட போட்டுக்கலாம். நீங்கள் grill chicken இது இதுக்குன்னே தவாலாம் விற்கும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட தோசைக்கல் இருந்தால் கூட நீங்கள் தோசைக்கல்லில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி அப்படி ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு வந்து பக்கெட் வாங்கின்னு வந்துட்டாங்க. இந்த பக்கெட் வந்து எல்லா டிஷ்லேயுமே இந்த ஃப்ரெ வெள்ளைக்காரங்க வந்து சேர்க்காம இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு மூணு வேளையுமே இந்த பக்கெட் இல்லாமல் இருக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி இந்த இது கூட சா சேர்த்து பக்கெட் வச்சு சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். அதனால் நாங்களும் ஒரு பக்கெட்டை வாங்கின்னு வந்துட்டோம். அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்னோடய சின்ன பையனுக்கு தான் கொடுக்கணும். அவருக்கு எது செஞ்சாலும் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அப்படி யாருக்காவது ஃபஸ்ட் நான் கொடுத்துட்டேன்னா அவர் கோச்சிக்குவார். அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு வச்சு கொடுத்துட்டேன். அவர் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த டிஷ்ஷை பார்க்கறதால ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாரு. போ பார்த்த உடனே போய் ஜாலி ஆகிட்டார். அவர் போய் சாப்பிட உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களும் போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னாங்க. இன்னும் ரொம்ப நாள் ஆகுது இந்த டிஷ்ஷு செஞ்சு. அதனால் வந்து எல்லாருக்குமே ஹாப்பி ஆயிடுச்சு இன்றைக்கி இதை செஞ்ச உடனே. இதே மாதிரி டிஷ் உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடிக்கு இதையே செய்ய சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்காடி? நல்லா? அம்மா பார்த்து சொல்லு. இங்கே பாரு, அம்மா பார்த்து சொல்லு.
இதை விட வேறு என்னங்க வேணும் நம்மளுக்கு சமைக்கிறவங்களுக்கு? இந்த மாதிரி வார்த்தையை கேட்டாலே நம்மளுக்கு போதும்.